வணக்கம், big topic with Karthick MaayaKumar. Kovai பள்ளி மாணவி தற்கொலை வழக்கில் நீங்களும் நானும் ஏன் யாருமே எதிர்பார்க்காத மிகப்பெரிய திருப்ப முன்னிப்பு அரங்கேறி இருக்கு. இந்த வழக்கோட போக்கையே, இந்த வழக்கு சார்ந்த மக்களோட கண்ணோட்டத்தையே மாற்றுற அளவுக்கு ஒரு ஆடியோ வெளியே கசிஞ்சிருக்கு. அந்த ஆடியோவில் பேசுனது வேற யாருமே கிடையாது, மிதுன் அவரோட மனைவியும் இறந்து போன மாணவி இருக்காங்களா அவங்களும் தான். நிகழ்ச்சியில் போகலாம். ஒட்டுமொத்த தமிழகத்தையும் உலுக்கி எடுத்திருக்க வழக்கு பார்த்தீங்கன்னா கோவை +2 மாணவியோட தற்கொலை வழக்கு தான். இந்த வழக்கு சார்ந்த 2 பேர் கைது பண்ணப்பட்டாங்க. அந்த 2 பேரும் சாதாரண சட்டத்தின் கீழே கைது செய்யப்படலை, போக்சோ சட்டத்தின் கீழே கைது செய்யப்பட்டிருந்தாங்க. ஒருத்தர் பார்த்தீங்கன்னா அந்த குறிப்பிட்ட பள்ளியோட ஆசிரியர் மிதுன் சக்கரவர்த்தி அவர்கள், இன்னொருத்தவங்க அந்த குறிப்பிட்ட பள்ளியோட முதல்வர் மீரா ஜாக்சன் அவர்கள். இந்த 2 பேரில் மீரா ஜாக்சன் மட்டும் ஜாமீன் கோரி மனு தாக்கல் செஞ்சிருந்தாங்க. இந்த நீதிபதி ஒருத்தர் இந்த வழக்கறிஞர் சங்கத்தில் இருக்கவங்கள ஏதோ அவமதிக்கிற மாதிரி பேசிட்டாருன்னு சொல்லி வழக்கறிஞர்லாம், கோவை வழக்கறிஞர்லாம் புறக்கணிப்பு போராட்டத்தில் ஈடுபட்டிருந்தாங்க. அந்த நேரத்தில் மீரா ஜாக்சன் அந்த ஜாமீன் மனுவை தாக்கல் பண்ணதுனால அதை அவங்க விசாரணைக்கு எடுத்துக்கொள்ள முடியல. ஏன்னா கோர்ட்டில் ப்ரொசீடிங் நடந்தாலும் விசாரணை எடுத்துக்கொள்ள முடியும், அந்த நேரத்தில் எடுத்துக்கொள்ள முடியல. இப்போ அந்த ஜாமீன் மனு விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளப்படுச்சுங்க. அதில் விசாரணை ஓரளவு வரைக்கும் போச்சு. அதுக்கப்புறமா கோவை காவல்துறை தரப்புல இருந்து ஒரு விஷயம் நீதிமன்றத்தில் தெரிவிக்கப்பட்டுச்சு. உடனே அந்த வழக்கு விசாரணையை ஒத்தி வச்சுட்டாங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது போல் பதில் மனு தாக்கல் பண்ணுறதுக்கு எங்களுக்கு கால அவகாசம் தேவைப்படுது. ஸோ உங்களுக்கு கால அவகாசம் கொடுத்தீங்கன்னா நாங்கள் அதுக்கப்புறம் அறிக்கையை தாக்கல் பண்ணுறோம், அதுக்கப்புறம் நீதிமன்றம் சொல்கிறத அப்படின்னு நாங்கள் ஏற்றுக்கிறோம் அப்படின்னு காவல்துறை தரப்புன்னு தெரிவிக்கப்பட்டுச்சு. நீதிமன்றமும் காவல்துறை இந்த ஒரு கோரிக்கைக்கு செவிசாயிச்சு. இந்த விசாரணையை நாளைக்கு வரைக்கும் ஒத்தி வச்சிருக்காங்க. ஸோ நாளைக்கு அந்த மனு மேலே திரும்ப விசாரணை வரப்போகுது. அப்போ தெரிஞ்சிருவாங்க மீரா ஜாக்சன் பெயிலில் வர போறாங்களா இல்லையான்னு சொல்லிட்டு. இந்த வழக்கில் கோவை காவல்துறை அந்தளவு தீவிரமாக விசாரணை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா குழந்தைகள் பாதுகாப்பு நல அதிகாரிகள் இருப்பாங்களா, அந்த ஆணையத்தை சேர்ந்த அதிகாரிகள், அவங்களும் தொடர் விசாரணையில் ஈடுபட்டு எந்த அளவு அறிக்கையை தயார் பண்ண முடியுமோ தயார் பண்ணி ரெடியாக கையில் வச்சிருக்காங்க. சமீபத்தில் கூட அந்த ஆணையத்தை சேர்ந்த 4 அதிகாரிகள், 4 முக்கியமான அதிகாரிகள், அதுவும் அந்த ஆணையத்தோட தலைவர் உட்பட சரஸ்வதி ரங்கசாமின்னு சொல்லிட்டு இவங்க உட்பட முக்கியமான ஆட்கள் அந்த ஒரு குழுவில் இருக்காங்க. இவங்க 4 மணி நேரம் வரைக்கும் 13 பேர்கிட்ட விசாரணை நடத்தியிருக்காங்க. இந்த கோவை மாணவியோட தற்கொலை வழக்கு இருக்குல்ல, இது சார்ந்து இந்த விசாரணை முடிஞ்சு பிரஸ் பீப்புளை சரஸ்வதி ரங்கசாமி அவர்கள் சந்திச்சாங்க. அப்போ தெளிவாக சொல்லியிருந்தாங்க, நாங்கள் எல்லாருக்கிட்டையும் விசாரணை நடத்தி முடிச்சிட்டோம், விசாரணை நிறைவடைஞ்சிருச்சு, இந்த அறிக்கையை இப்போ நாங்கள் வெளியிட முடியாது, தமிழக அரசுகிட்ட தாக்கல் பண்ண போறோம்னு தெளிவாக சொல்லியிருந்தாங்க. அவங்க எதுக்காக கான்ஃபிடென்ஷியலாக அந்த அறிக்கையை வச்சிருந்தாங்க அப்படின்றதுக்கு இப்போ விட கிடச்சிருக்குன்னு நினைக்கிறேன். என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, மிதுன் இருக்கார்ல, ஜெயிலில் இருக்காரு, மிதுனோட மனைவிக்கும் அந்த இறந்த மாணவிக்கும் இடையில ஒரு ஃபோன் கான்வர்சேஷன் நடந்திருக்கு. இந்த ஆடியோ பதிவு இப்போ வெளியாகியிருக்கு. இந்த ஆடியோ பதிவில் அவ்வளோ விஷயங்கள் பேசியிருக்காங்க ரெண்டு பேரும். அதாவது இது வரைக்கும் இந்த வழக்கு சார்ந்து பொதுமக்கள் நமக்கு ஒரு கண்ணோட்டம் இருக்கும் பார்த்தீங்களா, அதை அப்படியே புரட்டி போடுற மாதிரி தான் அந்த ஆடியோ பதிவு இருக்குது. மிக நீண்ட பதிவாகவும் அது இருக்குது. அதுவும் இதை வெளிக்கொண்டு வந்தது பார்த்தீங்கன்னா நம்ம நக்கீரன் தான். எந்த ஒரு பெரிய கேஸாக இருந்தாலும் உள்ளே புகுந்து எப்படியாவது உண்மையை கண்டுபிடிச்சிருவாங்களே, அதே மாதிரி தான் இந்த வழக்குலையும் நக்கீரன் இந்த அளவு திறம்பட கையாண்டு அந்த ஆடியோவை பெற்று தந்திருக்காங்க. இந்த ஆடியோவில் பல விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்குங்க. அதை பொதுமக்கள் ஃபுல்லாக கேளுங்க. கேட்ட பிற்பாடு உங்களுக்கே ஒரு சில ஐயப்பாடுகள் வெகுவாக எழ ஆரம்பிச்சிடும். அது மட்டும் இல்லை, இந்த வழக்கோட உண்மைத்தன்மை என்னன்றதை பற்றி நீங்களே ஒரு நிலைப்பாடுக்கு வந்துடலாம். அந்த அளவு தான் அந்த ஆடியோ பதிவு இருக்குது. அதுவும் மெச்சூரிட்டி ஆகாத அந்த மாணவி, அந்த இறந்து போனால அந்த மாணவி அழுதபடியாக அந்த ஆடியோவில் பேசுகிறாங்க. இன்னொரு பக்கம் மிதுன் மனைவி உண்மையை கண்டுபிடிக்கிற படலமா அவங்க ஒரு சில விஷயங்களை சொல்கிறாங்க. அவங்க கடைசி வரைக்கும் அந்த மாணவிக்கு அறிவுரை சொல்கிற மாதிரி தான் பேசுகிறாங்க. ஒரு கட்டத்தில் நீ இது போல் உன் பேரண்ட்ஸை கூட்டு வா, நானும் வரேன், மிதுனும் வருவார், எல்லாருமே மீரா மேம் கிட்ட போகலாம் அப்படின்றாங்க. மீரா மேம் வேற யாரும் கிடையாது, இப்போ அந்த ஜாமீன் கோரி மனு தாக்கல் செஞ்சிருக்காங்களே அதே பள்ளி முதல்வர் மீரா ஜாக்சன் அவர்கள் தான். இவ்வளோ விஷயங்களும் அந்த ஒரே ஒரு ஆடியோ பதிவில் மட்டுமே இருக்குது. ஆடியோ பதிவை கேட்ட பல பேரும் உச்சகட்ட ஷாக்குக்கு தான் போயிருப்பீங்க, அதில் மாற்றுக்கிறதே கிடையாது. இது மட்டும் இல்லைங்க, இந்த வழக்கை தோண்ட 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 ஒவ்வொரு தோண்டலுக்கு பின்னாடியும் நம்மளோட கண்ணோட்டம் அப்படியே மாறுபடுறதை தெளிவாக பார்க்க முடியுது. அதைத்தான் இந்த ஆடியோவும் திரும்ப ஒரு முறை ப்ரூவ் பண்ணியிருக்கு. ஓகே, இந்த கண்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் மக்கள் நீங்கள் சிந்திக்க வேண்டிய முக்கியமான விஷயங்கள் என்னென்ன அதை பற்றி பார்க்கலாம். இதில் மொதல் விஷயம், வேலியை பயிரை மேய்ஞ்சிருக்கிறது இங்கே திட்டவட்டமாக தெளிவாக தெரியுது. ஏன்னா இந்த மிதுனோட மனைவி அவர்களாக இருக்கட்டும், அந்த இறந்து போன மாணவியாக இருக்கட்டும், இவங்க ரெண்டு பேரையும் கனெக்ட் பண்ணுற ஒரு புள்ளி பார்த்தீங்கன்னா அந்த மிதுன் சக்கரவர்த்தி. இந்த நபரோட இச்சைக்கு இணங்கி தான் அந்த மாணவி முன்னாடி வந்திருக்காங்க. இவங்க ரெண்டு பேருக்குள்ளேயே ஏற்பட்ட பழக்கம் ஒரு ஆசிரியையாகவும் ஒரு மனைவியாகவும் இந்த பக்கம் இருக்க மிதுன் மனைவிக்கு சுத்தமாக பிடிக்கல. அவங்க இதன்படி நியாயமாக தான் கேட்டிருக்காங்க, பேசியிருக்காங்க எல்லாமே. ஏன்னா மற்ற இடங்கள்லாம் பார்த்தீங்கன்னா வரைஞ்சு கட்டி சண்டைக்கு போவாங்க. ஆனால் அவங்க எவ்வளோ நிதானமாக சொல்ல முடியுமோ இந்த விஷயத்த அவ்வளோ நிதானமாக சொல்லியிருக்காங்க, எடுத்துகிட்டு போயிருக்காங்க. ஸோ இந்த விஷயத்த மிதுன் மனைவி கரெக்டாக தான் ஹேண்டில் பண்ணியிருக்காங்க, தெள்ள தெளிவாக தெரியுது. ஆனால் புத்தி சொல்ல வேண்டிய இடத்துல இருந்த மிதுன் சக்கரவர்த்தி, ஆசிரியர் அப்படின்ற உன்னதமான பொறுப்பில் இருந்த மிதுன் சக்கரவர்த்தி ஒரு மாணவி கிட்ட இந்த அளவு அப்ரோச் பண்ணி அவங்கள வலையில விழ வச்சு அதுக்கப்புறம் அவங்க கூட நெருங்கி பழகிற வாய்ப்பை ஏற்படுத்துறதுலாம் ஏற்றுக்க முடியாத ஒரு விஷயம். ஏன்னா அந்த ஆடியோவில் மிதுன் மனைவியை தெளிவாக கேட்டிருப்பாங்க அந்த மாணவி கிட்ட, நீ தானமா ஹாய் ஹாய் ஹாய்னு அவ்வளோ வாட்டி மெசேஜ்லாம் அனுப்புற, அவர் இது போலாம் பண்றானா நீ ஏமா இது போல அனுப்புற, அது இதுன்னு ஒரு அழுத்தம் சார்ந்த பேச்சு சாயலையே அந்த கான்வர்சேஷன் போயிட்டு இருந்துச்சு. பெற்றோர்கள் அடுத்தபடியாக அவங்களையும் தாண்டி நம்புறது பார்த்தீங்கன்னா ஆசிரியர்களை தான். அவங்க தன்னோட மகளையோ இல்லை மகனையோ சேஃபாக பார்த்துப்பாங்க, கல்வி அறிவை புகட்டுவாங்க அப்படின்னு நினச்சிக்கிட்டு. ஆனால் இந்த பயிருக்கு வேலியாக இருக்க வேண்டிய ஆசிரியர்களே இது போல் அத்துமீறினா கடைசியில் இப்படி தான் வந்து முடியும். ஒரு ஆசிரியர் சிறையில் சக பள்ளியிலேயே ஆசிரியையாக ஒர்க் பண்ணிட்டு இருக்க அந்த மீரா மிதுனோட மனைவியார்களும் இப்போ இருக்க மனநிலை இருக்குல்லங்க, இது உச்சகட்ட கொடுமையானது. ரெண்டாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், மற்ற ப்ரொஃபஷனில் இருக்க ஆண்கள் மனசில் சபலமோ சல்லாப புத்தியோ வருது அப்படின்னா அது கூட மிகைப்படுத்தி தெரியாது, ஓகேவா? ஆனால் மாணவிகளுக்கு வகுப்பெடுக்கிற ஆசிரியர் ஒருத்தர் இருக்கார்லங்க, இவர் மனசுல சபலமோ சல்லாபமோ எட்டி பார்க்க ஆரம்பிச்சிடுச்சுன்னா அது மிகப்பெரிய அளவுக்கு விபரீதத்தை ஏற்படுத்தும். ஏன்னா அந்த சின்ன வயசுலேயே மாணவிகள் மனசுல தேவையில்லாத தாட்டை விதைச்சி அவங்க இதுதான் வாழ்க்கை நினைச்சு, இவர் மட்டும் கிடையாது, இவரை சார்ந்து வர ஒவ்வொருத்தரையா இதே பார்வையில் அவங்க பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னா அதுக்கு அந்த ஆசிரியர் காரணமாக இருக்கார் அப்படின்னா இது எவ்வளோ பெரிய குற்றமாக கருதப்படும் பாருங்க. ஒரு மாணவியோட ஃபியூச்சரே இதனால் ஸ்பாயில் ஆக வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஸோ இந்த சபலமும் சல்லாப புத்தியும் ஆசிரியர்களுக்கு கண்டிப்பாக வரவே கூடாது. மேக்சிமம் எல்லா ப்ரொஃபஷனல் இருக்க ஆண்கள் மனசுலேயும் வரக்கூடாது, இல்லைன்னு சொல்லலை. ஆனால் முத்தாய்ப்பாக பார்க்க வேண்டிய ப்ரொஃபஷன் பார்த்தீங்கன்னா கல்வி கற்றுக் கொடுக்குறீங்களா ஆசிரியர் ப்ரொஃபஷன், அதில் சொல்கிறேன். மூணாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், இந்த பள்ளி மாணவிகள் அப்படின்னாலே அவங்கன்னா மேஜர் ஸ்டேட்டஸை அடையலைன்னு அர்த்தம். இன்னும் அவங்க மைனராக தான் இருக்காங்கன்னு அர்த்தம். அவங்க சுயமாக ஒரு விஷயத்தை யோசித்து இது கரெக்டாக இருக்கும் அப்படின்னு டிசிஷனை மேக் பண்ண தெரியாதவங்க. அதனால தான் அவங்கள மெச்சூரிட்டி அடையாத பருவம்னு சொல்லிக்கிட்டு இருக்கோம். அப்பேற்பட்ட மாணவிகள் ஏதாவது தவறான முடிவு எடுக்கிறாங்கன்னா மேலே இருக்காங்களா ஆசிரியர்களோ இல்லைனா பள்ளி நிர்வாகமோ, இவங்க தான் அவங்கள தட்டி கீழே உட்கார வச்சு இதுதான் தப்பு இது சரின்னு சொல்லி கொடுக்கணும். ஆனால் மாணவிகள் எடுக்கிற தப்பான முடிவை தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்திக்கணும் அப்படின்றதுக்காக அதை சரியான முடிவுன்ற மாதிரி அப்படியே ப்ரொஜெக்ட் பண்ணி காட்டுறாங்களே, இதெல்லாம் கேவலங்க. இங்கே தான் நடந்திருக்கு. நாலாவது முக்கியமான சிந்திக்க வேண்டிய விஷயம், இந்த கேஸில் மீரா ஜாக்சனை தான் எல்லாருமே கரிச்சு கொட்டிக்கிட்டு இருந்தாங்க. அங்கங்கே போராட்டங்கள் நடக்கிறப்ப மிதுன் சக்கரவர்த்தியோட படத்தை எந்த அளவு செருப்பால் அடித்தாங்களோ அதுக்கு நிகராக மீரா ஜாக்சனையும் பல பேரை திட்டி தீர்த்துக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ வழக்கு போகிற போக்கையும் பார்த்துட்டு அந்த முன்னாடி காமிச்ச மாதிரி ஆடியோ அதையே கேட்டு வந்திருந்தீங்க அப்படின்னா இப்போ உங்களுக்கு ஒரு கண்ணோட்டம் பிறந்திருக்கும். இதில் மீரா ஜாக்சன் எதுவுமே இல்லை போல இருக்கேப்பா, இந்த பொண்ணு மேலே தப்பு இருக்க மாதிரி இருக்கு, இந்த பக்கம் ஆசிரியர் மேலே தப்பு இருக்கு, ரெண்டு பேரும் ஒரு விஷயத்துல முட்டிக்கிட்டு வந்து நிற்கிறாங்க அப்படின்னா அப்போ மீரா ஜாக்சன் பள்ளி முதல்வராக செஞ்ச விஷயம் கரெக்டு தானே அப்படின்ற கண்ணோட்டம் பல பேருக்கு இப்போ எட்டி பார்க்க ஆரம்பிச்சிருக்கு. இதை நான் எந்த வகையிலும் நியாயப்படுத்தலை, ஆனால் அந்த கண்ணோட்டம் இப்போ பிறந்திருக்குன்னு சொல்ல வரேன். ஐந்தாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், இந்த மாணவிக்கு ஆதரவாக நிறைய இடங்களில் போராட்டங்கள் மேற்கொள்ளப்பட்டு இருந்துச்சுல, அதோட எண்ணிக்கை இதுக்கப்புறம் வெகுவாக குறைய வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. கசப்பான உண்மைதான், ஆனால் ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும். அடுத்த நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் நண்பர்களே, நாம புதுசாக மாயம் மிஸ்ட்ரி அப்படின்ற சேனலை ஓப்பன் பண்ணியிருக்கோம். அந்த சேனலோட லிங்கை கீழே கமெண்ட் செக்ஷனில் ஃபர்ஸ்ட் கமெண்ட்டாக போட்டு அதை பின் பண்ணி வச்சிருக்கேன். மறக்காம அந்த லிங்கை கிளிக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.